நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கவி நிலவு பேரே என்ன அழகா கவித்துவமா இருக்கு பாருங்களேன். கவியே ஒரு அழகு, நிலவு சேர்ந்தா அதுல கூட ஒரு அழகு. கவி நிலவு அழகோ அழகு. இப்போ இப்போ இயந்திரத்தனமான வாழ்க்கையில ரொம்ப நமக்கு அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிரிப்பு தான். சிரிப்பு இல்லாம தான் நிறைய மன உளைச்சல்கள், நிறைய பிரச்சனைகள், வாழ்க்கையில எதை பார்த்தாலும் டென்ஷன், யாரை பார்த்தாலும் கோபம், எதையுமே நமக்கு வந்து சமாளிக்க தெரியல. உச்சக்கட்ட மன உளைச்சல்ல மனபாரங்கள்ல இருக்கும். அதோட விளைவு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே எக்கச்சக்க வியாதிகள், பெயர் தெரியாத வியாதிகள், அடையாளம் தெரியாத வியாதிகள், சிரிப்பே வராம முகத்துல எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்கிறது, அப்புறம் சீக்கிரமே வயசான தோற்றம், ஏன் சீக்கிரமே இதயத்துல இருந்து எல்லா உறுப்புகளும் வந்து நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கு. சின்ன வயசுல உள்ளவங்களுக்கே ஹார்ட் அட்டாக்கு. இன்னைக்கு இருந்தவங்கள நேத்து நேத்து இருந்தவங்க இன்னைக்கு பார்க்க முடியல, இன்னைக்கு இருந்தவங்கள நேத்து நினைவே இல்லாம போயிருந்தாங்க. அந்த மாதிரி ஆயிருது. இதுக்கு காரணம் என்னன்னா ஓவர் மன உளைச்சல். மக்கள்கிட்ட வந்து சிரிப்புங்கிறதே இல்லாம போயிருது. அந்த சிரிப்பை கொண்டு வர என்ன செய்யணும்? கடையில போய் கால் கிலோ வாங்குவாங்க முடியும்? இல்ல. நமக்குள்ள வந்து நிறைய நகைச்சுவை உணர்வு வந்து மறைஞ்சு கிடக்கு. அதை வந்து நம்ம வெளிக்கொண்டு வந்தாலே போதும், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், கூட உள்ளவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறத விட சந்தோஷமான நிகழ்ச்சி வேற என்னங்க இருக்கு சொல்லுங்க. அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே நம்ம சந்தோஷத்துக்கு வந்து இந்த உலகம் கேரண்டி கொடுக்கும். சரியா? நம்ம எது நினைக்கிறோமோ அதுவாவே ஆகுறோம்னு ஒரு பொன்மொழி உண்டு இல்ல, அதே போலதான் அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே நம்ம சந்தோஷமா இருப்போம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ரொம்ப சாதனையான விஷயம் என்னடான்னா, ஒருத்தன் தனக்கு தானே சிரிக்கிறது, தன்னை சந்தோஷமா வச்சுக்கிறது. தன்னை சந்தோஷமா வச்சுக்கிறவங்களாலதான் மத்தவங்கள சந்தோஷமா வைக்கிற முடியும். ஒரு மனுஷனை அழ வச்சு பாக்குறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்டா அவன் அழுகையிலையும் கண்ணீர்லயும் தான் முக்காவாசி காலங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா ஒருத்தங்களை சிரிக்க வச்சு பாக்குறது வந்து எவ்வளவு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? அந்த இதெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. அப்படி மட்டும் சிரிக்க வச்சு பார்த்துட்டோம்னா நம்ம அந்த பிரபஞ்சத்தையே ஜெயிச்சிடலாங்க. அதனால நம்மளும் சிரிப்போம், எல்லாத்தையும் சிரிக்க வச்சு பார்ப்போம். சிரிக்க என்ன வேற என்ன, எங்கேயும் போய் போகணுமா, எங்கேயும் படிக்கணுமா? வேண்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரசிங்க, நிறைய விஷயங்களை ரசிங்க, எல்லாத்தையும் கவனமா கேளுங்க. சிரிக்கணும்னு தோணுச்சுன்னா பட்டுன்னு சிரிச்சிருங்க. இப்போ வந்து ஹியூமர் கிளப்பு, அந்த கிளப்பு, இந்த கிளப்புன்னு எக்கச்சக்க சென்டர்கள் இருக்கு சிட்டி சைடுலலாம். கிராம சைடு, நகர சைடு. கிராம சைடுல இன்னும் வரலன்னு வச்சுக்கிடுங்களேன், நகர சைடுலலாம் எக்கச்சக்க நிறுவனங்கள் இருக்கு. அங்கெல்லாம் காசு கொடுத்து வராத சிரிப்பை வந்து விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அவசியமே இல்லை. நம்ம வந்து மனசை விட்டு சிரிக்கலாம். சின்ன சின்ன நிகழ்வுகளை பார்த்து சிரிங்க, ரசிங்க, கொண்டாடி மகிழுங்க. தானா மனசுல உள்ள பாரங்கள், கஷ்டங்கள்லாம் வெளியேறி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். என்றைக்கும் இளமையான தோற்றம், என்னைக்குமே நோய் இல்லாத வாழ்க்கை, என்னைக்குமே சந்தோஷமான வாழ்க்கை. இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? கொஞ்சம் புன்னகையை வந்து மனசுல வச்சுக்கிடுங்க. சிரிப்பு வர்றதுலயே நான் எப்படி சிரிப்பேன், ம்ஹும் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. யாரை பார்த்தாலும் ஒரு சின்ன புன்முறுவல், எதை பார்த்தாலும் ஒரு சின்ன சிரிப்பு. உங்களுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கா? ஒண்ணும் இல்லை, வீட்டுல கண்ணாடியில போய் சும்மா சிரிச்சு கொஞ்சம் சவுண்டா சிரிச்சு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துடும். அப்படி சிரிக்க சிரிக்க நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியா வெளியில வரலாம். நிறைய ஜோக் படிங்க, நிறைய காமெடி நிகழ்ச்சிகளை பாருங்க, தானா சிரிப்பு வருங்க. காசா பணமாங்க, சிரிப்பு தானே. சும்மா குளிர குளிர மழை பெய்யறத போல சுனாமி மாதிரி அடிச்சு கலக்கி சிரிச்சுட்டு போயிட்டே இருங்க. சிரிப்போம் சிரிப்போம், எல்லாத்தையும் சிரிக்க வைப்போம். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் சிரிங்க பாஸ், அதுக்கு போவோம். கொஞ்சம் சிரிக்க முயற்சி பண்ணுவோம், சரிங்களா? இப்போ ஆஹ் ஹசு மனைவி சொல்றான், உலகம் பூரம் போய் தேடினாலும் என்ன மாதிரி மனைவி உங்களுக்கு கிடைக்கவே மாட்டான். புருஷன் சொல்றான், எனக்கு என்ன பைத்தியமாடி பிடிச்சிருக்கு, மறுபடியும் உன்ன மாதிரியே தேட, உன்னை கட்டிட்டே என்ன செய்யன்னு எனக்கு தெரியல, தலைப்பாடா அடிச்சுக்கிறேன், இதுல அடுத்த ஜென்மத்திலையும் உலகம் ஃபுல்லும் போய் உன்னை போய் தேடணும்னா நான் எவ்வளவு பெரிய பைத்தியமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். எல்லார் வீட்லயும் பாருங்களேன், புருஷன் பொண்டாட்டி ஜோக்குக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. அவங்களுக்குள்ள அந்த உறவுக்கு வந்து ஈடு இணையும் கிடையாது. ஆனா அவங்கள வச்சுதான் உலகம் ஃபுல்லு உள்ள காமெடிகள் வந்து சுத்தி சுத்தி வருது. ரெண்டு பேரும் வந்து ஆஹ் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எவ்வளவு துக்கமா இருந்தாலும் ஷேர் பண்ணிட்டு வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த உலகத்திலே விலைமதிக்க இல்லாத உறவுன்னு வந்து அவங்களதான் சொல்ல முடியும். புருஷன் பொண்டாட்டி உறவுக்கு வந்து ஈடு இணை எதுங்க? அதை வச்சு எவ்வளவு காமெடி பண்ணியிருந்தாலும் அந்த உறவு இல்லாத யாருமே இந்த உலகத்துல வந்து ஜெயிக்க முடியாது. அது வந்து ரொம்ப கஷ்டம். இன்னொரு காமெடி பார்ப்போம். ஆஹ் டாக்டர்கிட்ட வந்து பேஷண்ட் போறாங்க. டாக்டர், இடது கால் வந்து எனக்கு ரொம்ப வலிக்கு டாக்டர், தூக்கியே வைக்க முடியல, பாதம்லாம் ரொம்ப கடத்தால இருக்கு, நான் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன் டாக்டர், ஆனா எனக்கு சரியே வரமாட்டுக்கு, எதனால இப்படி ஆகுது அன்ட்டு கேட்காரு. டாக்டர் சொல்லுவாரு, வயசாயிடுச்சுல்ல அதான். அப்ப வலது காலுக்கும் அதே வயசு தானே டாக்டர் ஆகுது, அது சும்மா தானே இருக்கு அங்க. டாக்டர் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இதுக்கு பதில் சொல்ல தெரியல. இது கரெக்ட் தானே? நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து நம்மளே பார்த்துருப்போம், ஒரு ஒரு வழி சொல்லுவாங்க, ஆனா அது வந்து நமக்கே சரியில்லைங்கிற மாதிரி தோணும். ஆனாலும் நம்மளால எதுவும் செய்ய முடியாது, பேசாம வந்துருவோம். ஆனா இவர் வந்து கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கவிஞர் கவிஞர் ஒருத்தர் சொல்லிட்டு வராரு. அவர் வந்து சொல்றாரு, ஒரு கவிஞர் கூட்டத்துல போயிட்டாரு. போயிட்டு எல்லாரும் அவரை கவிதை சொல்லுங்க கவிதை சொல்லுங்க கவிதை சொல்லுங்க சொல்லிட்டு கத்துறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கும் கவிதை எழுதணும்னு ஆசைதாங்க, ஆனா நான் எழுதி அந்த சோகம் உங்களை தாக்கி நான் கொலை கேஸ்ல உள்ள போயிட்டா அது நினைக்கும் போதுதாங்க வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கமல் மாதிரி சொன்னாரா. எல்லாரும் மேடையில இருந்தே அடிச்சு பத்தி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மகன் கேட்கான், ஒரு வீட்டுல மகன் குட்டி பாப்பா, அதுக்கு வந்து தூக்கமே வரமாட்டுக்கு. அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா, ஏதாவது ஒரு கதை சொல்லுமா அப்படின்னு சொல்லி அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்றான். அம்மா சொல்றா, உங்க அப்பா இன்னும் வரலடா, எனக்கும் தூக்கம் வரல, டெய்லி உங்க அப்பா லேட்டா வராரு, இப்போ உங்க அப்பா வந்த உடனே ஏன் லேட்டுன்னு மட்டும் கேட்போம், அப்புறம் பாரேன் உங்க அப்பா எத்தனை வித வித விதமா வெரைட்டி வெரைட்டியா கதை சொல்றாருன்னு, அப்போ ஊர் உலகத்துல அவ்வளவு கதையும் நமக்கு கிடைக்கும் பாருன்னு சொல்றாங்க. சரியா? மகன் மூச்சு கட்டாம தூங்கிட்டான்.